நார்த்தங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத பார்த்துக்கலாம். நார்த்தங்காய் வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறமா 2 ஸ்பூன் மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி கரைசல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி இதெல்லாம் வதக்கிக்கலாம். வாங்க பார்ப்போம். நான் இப்போ குக்கரில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். இந்த நல்லெண்ணெயை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சானா கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும், அதனால தான். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இந்த கடுகை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனேயே இந்த நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த மிளகாவையும் இதுக்கு கூடவே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொன்னிறமாகும் வரை நல்லா வதங்கட்டும். ரொம்ப ஈஸியாகவே நம்ம இந்த ஊறுகாயை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துட்ருக்கோம். இது கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க இந்த நார்த்தங்காயை இதில் தட்டிக்கலாம். தட்டி கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இதுவும் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறமா நம்ம இதை எப்படி என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம். வெயிட் பண்ணுவோம் நம்ம. இது இப்படி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம இப்போ ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம். இதில் இப்போ நம்ம புளியை கரைச்சி ஊற்ற போகிறோம். நான் புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வத்தல் தூளையும் மல்லித்தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கங்க. நல்லா இப்படி கிளறி வச்சுக்கிட்டு இந்த நார்த்தங்காய் ஊறுகாயினால் இது நமக்கு கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். அதனால் இப்போ நான் இதில் கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துக்க போகிறேன். அப்போது நமக்கு கொஞ்சம் கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். ஒரு கருப்பட்டி உடச்சி இதில் போட்டுக்கிறேன். அதையும் நம்ம கிண்டி நல்லா வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறமா தேவைக்கு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். இந்த கருப்பட்டியை போட்ட உடனேயே இதில் ஒரு மாதிரி நுரை வர ஆரம்பிச்சிரும். அதனால் பயந்துடாதீங்க. இதில் இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கு உப்பு போட்டு இதையும் கிண்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த குக்கரை மூடிடலாம். ஒரு 2 விசில் போட்டு எடுத்தானா சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிரும். வாங்க பார்ப்போம். இதை நம்ம இப்போ கிண்டி வச்சுக்கிட்டு மூடியை போட்டு மூடிடலாம். அப்புறமா ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வந்து பார்ப்போம்.
இப்போது விசில் வந்துருச்சு. நம்ம இந்த 2-3 விசில் போடணும். 2 விசில் போட்டாலே போதும். உங்களுக்கு தேவைன்னா ஒரு விசில் கூட போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இந்த ஆவி போகிறது வரைக்கும் வெயிட் பண்ணணும். பார்ப்போம். இந்த ஆவி போனோடனே இந்த குக்கரை திறந்து நம்ம பார்க்கலாம். ஆவி போயிருச்சு. நாம் இதை இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப சுவையான ஊறுகாய் ரெடி ஆயாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் கட்டி ஆகும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.